நான் தெரியாமல் கேட்குறேன், ஜெயலலிதா என்ன செஞ்சது? எதற்காக இவ்வளோ ஆர்ப்பாட்டம்? நத்தம் கொன்னு முடியும் கொன்னு அப்படின்னு. ஏன் எனக்கு அதெல்லாம் பயம் என்ன? செத்த 6க்கு 3 தானே, அதுக்கு மேலே என்ன வரப்போகுது? ஓ, சினிமாக்காரன் ஆ இல்லையா, உங்க அம்மா தாயா? ஆட்சிக்கு வந்து 15 வருஷத்துல என்ன மின் திட்டம் போட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. என்ன ஊழல் பண்ணீங்கன்னு கேளுங்க, லிஸ்ட் வரிசையாக வரும். அதிமுக அனைத்திலும் தில்லுமுள்ளு கட்சி, அது சொல்லுதான். எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி தானே, அதில் பூந்த கருணாகரன் தானே ஜெயலலிதா. கேஸை பற்றி Vijaykanth என்னைக்கும் பயப்பட மாட்டேன். எது வேணுமாலும் நீங்கள் ஆட்டு போடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா இவங்க செஞ்சாலும் செய்ய வைப்பாங்க எல்லாரையுமே. ஏன்னடா விஜயகாந்துக்கு இப்படி அரிக்குதுன்னு நினைக்காதீங்க, பூச்சி விழு, வேற ஒன்றும் இல்லை. தலையில் பூச்சி பூச்சி விழு. என்னடான்னா இங்கே இருங்க, கொஞ்சம் இருங்க, நான் பேசுறேன். இந்த பூச்சி விழு. ஏன்னா இந்த பூச்சி விழுந்துக்கிட்டே இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. இது மாதிரி ஜெயலலிதாவை ஏதாவது நீ இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. எது வேணாலும் என்னோடு தானே, என்னோடு முடியட்டும். modi வந்தார், modi வர்றதுக்கு தானே இந்த லேடி ஓடுனாங்க, ஞாபகம் இல்லை? அந்த modi வர்றதுக்கு தானே இந்த லேடி ஓடுனாங்க. ஆனால் அதே அப்துல் கலாம் வர்றதற்கு நீங்க போகலையே. நீங்க அவருடைய இந்த விஜய் சிசர் கிக் அடிக்கிறனே படங்கள்ல டம்மு டம்முன்னு அந்த ஃபுட்பாலில் விளாண்டு தான் இன்னைக்கும் கிக் அடிக்கிறேன் படத்துல. இந்த பேக் கிக்குன்னு சொல்ற கூட எதனால பின்னாடி கிக்குங்கிற எதனால அங்கன்னா அந்த ஃபுட்பால் வரும்போது பட்டுன்னு அடிச்சு கோல் குளத்தும் போய்கிட்டே இருப்போம், வந்து அப்படி அடிக்கிறது. இந்த அடிச்சு அடிச்சு பழக்கப்படுறதுனால அவங்க பேசுறாங்க மக்களை. ஹலோ, நான் பேசணுமா? இவ்வளோ நேரம் பேசினதுக்கப்புறம் என் மனைவி பேசிருச்சு, நான் பேசணுமா? இருந்தாலும் பேசுகிறேன். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரிலும் மேலான அன்பு தமிழஞ்சங்களே, இந்த ஒரு தலப்பா கட்டிக்கிடுவேன், ஏதாவது குல்லா போட்டு தலப்பா கட்டிக்கிட்டு அப்படி நடந்து போகிற மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது வாக்கிங் போகும்போது இதெல்லாம் கேட்டுக்கிட்டே போவேன். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, எங்கே கேட்குறதுன்னா, வாக்கிங் போகும்போது மக்கள் பேசிக்கிறாங்க, மக்கள் பேசுகிறாங்க. இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டணும்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு முடிவு கட்டணும்னு பேசுகிறாங்க. நான் எவ்வளோ விஷயங்களை சில நேரத்தில் என் மனைவி கிட்ட சொல்லுவேன், இந்த இப்படியெல்லாம் நடக்குது என்ன பண்ணுறது. இப்போ EVKS அண்ணன் EVKS Elangovan இருக்கிறார் வச்சுக்கிருவோம். அவர் ஏதோ தவறாக பேசுனார். அவர் தான் நான் என்ன பேசுகிறேன் தப்பாக எடுக்க வேணாம்னா, நானும் திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி வந்தேன், தூத்துக்குடியிலேருந்து மதுரை வரைக்கும் வந்தேன். எந்த கலவரம் எதுவும் நடக்கவில்லை. அதான் உண்மை. அதுக்குத்தான் இவங்க பயந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, உடனே நிறுத்துங்க என் தொண்டர்கள் யாரும். நாங்கள்லாம் கரடியாக கத்துனவன் எல்லா தலைவர்களும் அன்னைக்கெல்லாம் இவங்க போனாங்களா? இவங்க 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 ஒருவேளை இப்படி கூட நினச்சிருக்கலாம், இவங்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு இந்த ஜெயலலிதா ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கே எல்லா கட்சியும் உங்கள் ஒன்று சேர்த்துருவாங்களோ கூட்டணி சேர்த்துருவாங்களோ பயம். அதனால தான் இன்றைக்கி வேணாம் வேணாம் நீங்கள் அவங்களாம் அவங்க வேலையை போய் பாருங்கன்றாங்க. இல்லாட்டி எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்துருச்சுன்னா அந்த பயமா என்னன்னு எனக்கு புரியல. எல்லா கட்சியும் ஒன்று சேர கவலையப்படாதீங்க. சரி, அதாவது பத்திரிகைக்காரன் கூட உங்ககிட்டையும் சரி எடுத்தோடனே எல்லார்ட்டையும் நீட்டாங்க, சார் நீங்கள் கூட்டணியா கூட்டணியான்னு கேட்காதீங்க. அதுக்கு டைம் இருக்குது. ஏன் அவசரப்படுறீங்க? ஏன் அவசரப்படுறீங்க? அதாவது ஜனவரி மாதம் அடுத்த வருஷம் இருக்கேன், அடுத்த வருஷம் ஏப்ரல்ல மேலே தேர்தலே இன்னும் அறிவிக்கலையே, அதற்குள்ள நீங்கள் எந்த கட்சியோட கூட்டணி நீங்கள் தான் சேர்த்து வைப்பீங்க, நீங்கள் தான் பிரித்து வைப்பீங்க. இதுதான் நான் அடிக்கடி சொல்கிறேன். பத்திரிகைக்காரங்க சேரு சேருன்றாங்க, சேர்ந்தோன்னு இந்த கட்சி சரியில்லை அந்த கட்சி சரியில்லை, உங்களுக்குள்ள சண்டை கிண்டன்னு, சண்டை இல்லாட்டினாலும் சண்டை இருக்கிற மாதிரி இந்த அம்மா சொல்லி விடுற மாதிரி சொல்லி விட்டு எல்லாத்தையும் பிரித்து விட்டு. நான் தெரியாமல் கேட்குறேன், ஜெயலலிதா என்ன செஞ்சது? எதற்காக இவ்வளோ ஆர்ப்பாட்டம்? எதையாவது சொன்னால் எல்லாரும் சட்டசபை வாங்க வாங்குங்கிறீங்க. 110 விதியின் கீழே படித்து இன்னைக்கு வரைக்கும் 4.5 வருஷமாக என்ன பண்ணாங்க? ஒன்றே பண்ணலையே. 110 விதியின் கீழே மாத்திரம் படிப்பாங்களா இவங்க சட்டசபையில்? யாரும் பேசக்கூடாது. அதாவது சபாநாயகருக்கு எழுதி கொடுத்து நாங்கள் என்ன பேச போகிறோம்? 0 ஹவர்னு ஒரு டைம் இருக்குது. அந்த டயத்தில் என்ன பேசிக்கப்புறம் முதலே கொடுக்கணுமா, இல்லை ஏதோ ஒரு தீர்மானம் போடணும். தீர்மானத்தையும் முன்னாடியே கொடுத்துட்டா முதல் நாள் கொடுக்கணுமா 24 மணி நேரம் பாங்க. திடீர்னு பார்த்தா அப்போ தான் சட்டம் பேசாங்க, இல்லை 24 மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுக்கணும், இல்லாட்டி முடியாது. அப்போ அவங்க கட்சிக்குன்னு அன்னைக்கும் கொடுப்பாங்க, அன்னைக்கும் எடுத்துக்கிடுவாங்க. ஏனென்றால் ஏன் இதை சொல்லுகிறேன், சட்டசபைக்கு ஏன் வரலங்கிற காரணம் சொல்ல. இந்த மாதிரி இவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. நான் தைரியமாகத்தான் பேசுகிறேன். 109 வரை நத்தம் கொன்னு முடியும் கொன்னு அப்படின்னு. ஏன் எனக்கு அதெல்லாம் பயம். என்ன செத்த 6க்கு 3 தானே, அதுக்கு மேல என்ன வரப்போகுது இந்த உலகத்துல? அப்படி நினைக்கிறவன் தான் இந்த Vijaykanth. அது என் மக்களுக்கு இந்த துரோகம் யாராவது பண்ணா விடவே மாட்டான் இந்த Vijaykanth. அது மாத்திரம் அடிச்சு சொல்றேன் மக்களே, என் மக்களுக்கு ஏன் ஏதோ உணர்ச்சி வசத்துல பேசுறேன்னு எழுதுவோம். உணர்ச்சி வசம் உண்மையை சொல்லுகிறேன். அன்னைக்கு இங்க சினிமால ஓ சினிமாக்காரன் ஆ இல்லையா, உங்க அம்மா தாயா?
அப்படின்னு சொன்னால் என்ன இருக்கும்? அது ஏன்னு சொல்ல சினிமா சினிமா உங்களுக்கு திராணி இருக்கிறதா? எனக்கு திராணி இருக்கிறனால நின்னேன். அன்னைக்கு சங்கரன்கோயிலில் சொன்னாங்க, 8000 கோடி செலவில் மின் திட்டம் தயார் பண்ணுவேன். என் நேரடி பாரு. நான் சொன்னேன், இன்னைக்கு கரண்டில் மின் மிகை மாநிலம் ஆயிடுச்சுங்கிறாரு. அதில் நத்தம் சொன்னாங்க பேசுகிறார். வானத்தில் மின்வெட்டு இருந்தாலும் இருக்கும், இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்காது. நான் தெரியாமல் கேட்கிறேன், நீங்கள் ஆட்சிக்கு வந்து 15வது மூணாவது தடவை நம்ம முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்து 15 வருஷத்தில் என்ன மின் திட்டம் போட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. என்ன ஊழல் பண்ணீங்கன்னு கேளுங்க, லிஸ்ட்டு வரிசையாக வரும். எல்லாம் மக்களும் சொல்லுவாங்க. ஆக பார்த்தா ஏழை நாடும்பாங்க, தொழில் வளர்ச்சியில் கம்மிம்பாங்க, எல்லாம் சொல்லுவாங்க, ரைட்டு. ஆனால் கொள்ளையடிக்கிற மாத்திரம் பாருங்க, இந்தியாவில் எவ்வளவோ 1 லட்சம் கோடி இல்லை, ஈஸி சர்வசாரம் கொள்ளையடிச்சிடணும், ஈஸியாக போயிடும். ஆக எத்தனையோ லட்சம் கோடிகள் இந்த நாட்டில் எவ்வளோ பொருளுது. இந்திய நாடு என்ன ஏழை நாடாக கிடையாது, பணக்கார நாடு. அதுதான் சொல்றேன், ஒரு தடவை நான் ஆட்சியில் உட்காந்தா என்னை அசைக்க முடியாது உங்களால். ஏன்னா மக்களை இங்கே பண்ணுங்களேன், யாருக்கோ பண்ண மக்கள் பேசிக்கிறாங்க. ரோட்டில் போகிற மக்கள் நான் சொல்லுவேன்ல, வாக்கிங் போகும்போது பேசுகிறாங்க, எதுக்காக இந்த ஊழல்லாம் பண்ணுறாங்கன்னு அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்க, யாருக்கு நீதியரசர் கொடுக்கறதா இருக்கும், இல்லை என்றால் யாருக்காவது கொடுக்கறக்கா இருக்கும். இவங்க நம்மளுக்காக கொடுக்குறாங்க. உங்களுடைய வரிப்பணம் வந்து அவங்களுக்கு பணம். சரி, இன்னைக்கு மது பிரச்சனை, மது பிரச்சனைக்கு என்ன இவங்க கேட்குறாங்க, வேகமாக வந்து எல்லாரும் மயக்கி நின்றாங்க. மது பிரச்சனை சொல்ல அடுத்து உங்கள் போராட்டம் என்ன எப்படியா சொல்லுவாங்க. வீகத்தை வகுக்க முடியுமா? வீகம் நல்லா உங்க வீகத்தை எப்படி சொல்கிறது? அதாவது ஒவ்வொரு அரசு கட்சி குழம்பும் Vijaykanth என்ன பண்ண என்ன பண்ணுறான் என்ன பண்ணுறான், அந்த குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு பேர் தான் Vijaykanth. எந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்னும் அப்படித்தான் இருக்கு. இவங்கெல்லாம் இளைஞர்கள். இங்கேருந்து நான் நம்ம மீனம்பாக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டு வர எவ்வளோ பேனர் பின்னாடி கட்டியிருக்காங்களே, ஒவ்வொரு கவுரும் அது கவுரில் ஒவ்வொருத்தவங்களோட நரம்பு முழுக்க இருக்கு. இளைஞரோட நரம்பு, அந்த நரம்பு தெரியாமல் நீங்கள் விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்க ஓ அப்படின்னு ஒரு கண்ணை கட்டினா போய் நடக்கிறது வேற, எப்போதும் சொல்றது நடக்கிறது வேற, வேண்டாம் எங்கிட்ட வச்சுக்கிறாங்க. அதுக்காக எங்கள் ஆளுங்க நீங்கள் தப்புனா எங்கிட்ட சொல்லு. என்னுடைய கண்ணை செவோ என் கையை செவோ. நீங்கள் எம்ஜிஆர் சொன்னாராம், இப்படி மூக்க சொரிஞ்சா ஒரு பாலிச்சு கண்ணை காட்டினா உண்மை. அது மாதிரி அவர் பாடினார், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார்னு பாடினார். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகள் என்ன. யார் பாடினா புரட்சி தலைவர் எம்ஜிஆர். யார்? அதிமுக அனைத்திலும் தில்லுமுள்ளு கட்சி அது சொல்லுதான். எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி தானே, அதில் பூந்த கருணாகரன் தானே ஜெயலலிதா.
எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சிக்குள் புகுந்த வீட்டுக்குள் புகுந்த கருணாகரன் தான் சொல்ல. என்னடா கருணாகரன் இப்படியெல்லாம் சொல்கிறாரே முதலமைச்சர்னு நினைக்க, உண்மைகளை சொல்லுகிறேன். ரெண்டு கருணாகரன் நாட்டில் இருக்கு, ரெண்டு ரெண்டு கட்டண வீட்டுக்குள்ளே புகுந்த கருணாகங்கள். அதை மட்டும் உங்களுக்கே தெரியும், சொல்ல வேணாம். ஏன்னா கை தட்டுறீங்க, ஏதோ பின்னாடி எல்லாம் கை தட்டுறீங்க, யார் யாருன்னு புரியும். ஏன் சிரிக்கிறீங்க? நான் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எப்படி மக்களுக்காக மக்கள் பணி முடியட்டு நான் பார்த்துடுறேன், பார்த்துட்டு கேஸ் போடுவோம். கேஸை பற்றி Vijaykanth என்னைக்கும் பயப்பட மாட்டேன். எது வேணுமாலும் நீங்கள் ஆட்டு போடுங்க, நான் பார்த்துக்கிறேன். கேஸ் என்ன கேஸு? அவங்க அவங்க கொலை பண்ணிட்டு டாட்டா காட்டிட்டு போகிறாங்களா டிவிக்கு முன்னாடி? நான் கேஸ் தானே அவதூறாக பேசுகிறேன். என்ன உங்களுக்கு மானம் மரியாதை என்ன இருக்குது? போகும்போது அப்படியே தேசிய கொடியோட போகிறாங்க, வரும்போது ஒன்றும் இல்லை, ஜெயிலில் இருந்துட்டு வந்தாங்க விடுதலைன்னு யாரோ ஒருத்தர் சொன்னார், உடனே விடுதலை, உடனே டாட்டா. யாரையும் பார்க்காம இருக்கிற பேர் டாட்டாவா? என்ன யாராவது பார்த்தா என்ன? இங்கே அதே மாதிரி செங்கல்பட்டு பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஒரு ஐஎஸ்ன்னு ஒருத்தங்க இருப்பாங்க, இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட். சார் அநேகமாக ஒரு தூக்கிடுவாங்க, கொலை பண்ணிடுவாங்க. எங்கே என்ன நடக்கு? பேப்பரை பிரித்தா எங்கே பார்த்தா காஞ்சிபுரத்தில். என் மனைவி சொன்னபடி இப்போ தான் சொல்கிறேன், என் மனைவி சொன்னபடி நல்லா புரிஞ்சுங்க. என்ற என் நண்பர்கள் எல்லாருமே பத்திரிகையாளர் என் நண்பர்கள் தான். ஏன் அவங்க எல்லாம் மனைவி சொன்னபடி மனைவி சொன்னபடின்னே சொல்கிறாரு சொல்லுவாங்க. தேர்தல் வந்து நான் சிரிச்சுக்கிட்டே பேசணும், இல்லாட்டி என்ன பண்ணிடுவாங்க? கோவப்பட்ட என்ன? கோபங்கள் இயற்கை, கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்று ஒரு பழமொழி இருக்கு, அதை புரியுது. சரி, ஒரு பத்திரிகையில் இன்னைக்கு கூட தான் படித்தேன், Vijaykanth சொல்றாரு, ஆம்பளைக்கு ஒரு நியாயமா இல்லை பொம்பளைக்கு ஒரு நியாயமான்னு கேட்குறாரு அப்படின்னு அவர் சொல்லி இப்படி சொல்கிறாரு. ஏதோ நம்மளும் யோசிக்கணும், யோசிப்போம். நான் கேட்குறேன், அவங்க மாத்திரம் அப்படி சொல்கிறாங்கல்ல, சரிடா. ஆக Vijaykanth மாத்திரம் சட்டசபையில் எப்படி போனான்னு ஒரு பெண் சொல்லலாமா அப்படின்னு கேட்டே தவறா? கரெக்டு தானே? அதே மாதிரி நான் டெல்லியில் போய் நான் பேசுகிறேனே, அன்னைக்கு ஜெயா டிவி தான் நான் சத்தம் போட்டேன், வேறு எந்த டிவியை சத்தம் போட்டோன்னா? இன்னைக்கு இவி கேஸ் இல்லைங்க, உன்னை யார் பேசுனா? நான் ஏன் அந்த டிவிக்கு ஒரு விளம்பரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லலாம். தமிழ்நாடு மக்களுக்கு எதுக்காக அதெல்லாம் போய் சொல்லணும்? ஆனால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே அது பேரை சொல்லவா? இல்லை அந்த ரெண்டு டிவி இன்னைக்கு கேபிள் டிவிலேருந்து தூக்கிட்டாங்க. ஏன் இந்த அக்கப்போர் என்றால் தைரியமாக இருக்கணும். இது வரைக்கும் வேண்ட கேப்டன் டிவி மாதிரி தைரியமாக இருக்கு. ஏன்னா இவங்க செஞ்சாலும் செய்ய வைப்பாங்க எல்லாரையுமே. ஏன்னடா Vijaykanth க்கு இப்படி அரிக்குதுன்னு நினைக்காதீங்க, பூச்சி விழு, வேற ஒன்றும் இல்லை. தலையில் பூச்சி விழு. என்னடானா என்னடா தலையை போட்டு இப்படி சொரியிறாங்க, பூச்சி பொத்து பொத்துன்னு விழுந்துக்கிட்டே இருக்கு, அவ்வளோதான். அதனால தான் எனக்கு ஏதோ நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் இந்த Vijaykanth இன்னும் பேசிக்கிட்டே இருக்கணும்னு நீங்கள் நினச்சா நினைங்க. ஏன்னால் எனக்கு சி சார் அவர்களே எனக்கு ஆரம்பித்தேன் அங்கே தான், கும்மிடி பூண்டி திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆரம்பித்தேன். மக்களுக்காக மக்கள் பணி சீர் சேர்த்து தான். அந்த மாவட்டத்தில் இருக்கும் பொழுது நான் வந்து மழை பெஞ்சிருந்த பயத்தில் தான் நான் இன்றைக்கி வந்து வேகமாக வரேன்னா, ஆனால் இவங்க வேண்டாம் வேண்டாங்க. கொடியேற்றலாம் கொடியேற்றி தான் எத்தனை எனக்கு சுமார் 75 அடி இருக்கும். கொடியேற்றமாக அந்த கூட்டம்லாம் வந்தாங்க. வந்துட்டு இங்கே இருங்க, கொஞ்சம் இருங்க, நான் பேசுகிறேன். இந்த பூச்சி வந்து ஏன்னா இந்த பூச்சி விழுந்துக்கிட்டே இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. இது மாதிரி ஜெயலலிதாவை ஏதாவது நீ இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. எது ஒன்றாலும் என்னோடு தானே, என்னோடு முடியட்டும். உங்கள்கிட்ட வரும்போது நீ உங்க கூட சொன்னாங்க, தமிழ்நாடு பூரா பார்த்துட்டேன். ஆனால் என்ன சொல்லிட்டாங்க, அதாவது இவங்க பேசுவாங்க தினமலர்லேயும் மற்ற பத்திரிகையிலையும் எழுதுவாங்க. அவங்க மனைவி இப்படி தான் சொல்கிறோம் கூட்டமே இல்லை. அப்புறம் தமிழ்நாடு பூரா நான் பார்த்தேன் EVK இளங்கோவனுக்கு எங்கெங்கெல்லாம் இவங்கெல்லாம் சொல்லிக்கிறது இந்த டிவியில் அங்கே தகராறு இங்கே இவங்க சொல்கிறத சொல்லிடுவாங்க. இவங்க மைக்கு இங்கே ஒன்று இருக்கும் அந்த காது கிட்ட, அது தெரியாது, கார்ட்லெஸ் மைக்கும்பாங்க, இப்படி உள்ளே வச்சுக்கிறோங்க. அந்த மைக்கில் சொல்லுவாங்க, சார் ஜெயலலிதா எதுவும் சொல்லிடுறாங்க, இல்லை நம்ம டிவி அப்போ ஓரம் கட்டிடுவாங்க. சார் சொல்லவே மாட்டேன். என்னையா பயம்? நான் தான் கேட்ட கழுத்துக்கு என்ன கத்தி வந்துருமா, டெல்லியில் கேட்டு என்ன கழுத்து கத்தி கத்தி கொடுத்துருவான் ஜெயலலிதா. என்னையா என்ன விளாடுறீங்களா? சும்மா இதே பயமுறுத்தக்கூடாது. ஜெயலலிதாவுக்கு இன்னைக்கு திராணி இருக்கான்னு என்னை பார்த்து கேட்டதெல்லாம் இந்த 5 வருஷம் தான். போன 5 வருஷம் திராணி இருந்ததா அவங்களுக்கு? கொடநாடுல போய் உட்கார்ந்துருந்தா ஒரு லேடி தானே. இன்னைக்கு லேடியா மோடியா பாத்துருன்னு பேசுறான். அந்த modi வந்தாரு, modi வர்றதுக்கு தானே இந்த லேடி ஓடுனாங்க, ஞாபகம் இல்ல? அந்த modi வர்றதுக்கு தானே இந்த லேடி ஓடுனாங்க. ஆனால் அதே அப்துல் கலாம் வரவேற்க நீங்க போகலையே, நீங்க அவரை வரவேற்க இவங்க போனாங்களா? போகல. ஆனால் அவருடைய டெத்துக்கும் போகலை. இப்படி போகாம ஆனால் சிறுபான்மை மக்களுக்கு குற்றத்தோழனா இருக்கலாம்னு இவர் மாத்திரம் நினைக்கிறாங்க. எப்படி இருக்கவே மாட்டாங்க மக்களே, அதையும் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். ஆக இதைத்தான் சொல்லுகிறேன். ஏன்டா விஜய், நான் திரும்ப திரும்ப டைம் ஆகிக்கிட்டே இருக்கு, நீங்கள் எதுக்காக ரொம்ப நேரம்? ஏன்னா எல்லாருமே போகணும். தயவுசெய்து கோச்சிக்கிறேன், மனைவர் நேரம் எடுத்துக்கிருச்சு. நான் அதிக நேரம் பேசணும்னு விரும்பலை. கோச்சிக்க நான் பேசணும்னு நினச்சா 1.5 மணி நேரம் கூட பேசுவேன், அது வேற. ஏனென்றாலும் எல்லாரும் கொடுக்கணும்ல. எல்லாரும் விளையாட்டுத்துறைங்கிறாங்க. விளையாட்டுத்துறைக்கு ஏன்னா என் மனைவிகிட்ட நான் சொல்லிக்கிறேன், விளையாட்டுத்துறைங்கிறது முக்கியமான துறை. இப்போ மார்டினா ஹிங்கஸ், சானியா மிர்சா விளாட்றாங்க. சானியா மிர்சா மார்டினா ஹிங்கஸ் வாங்கினா எல்லாரும் போய் ஜனாதிபதிக்கிட்ட இந்தியா முதலிடம் வாங்கிருச்சு. சானியா மிர்சா இந்தியா, அவர் வீட்டுக்காரர் பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஆனால் சானியா மிர்சா இந்தியா இந்தியா வாங்கிருச்சு, இந்தியா வாங்கிருச்சுங்கிற மாதிரி இந்த Vijaykanth இன்னைக்கு ஏன் இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னா அதற்கு காரணம் ஃபுட்பால் பிளேயர். இந்த Vijaykanth சிசர் கிக் அடிக்கிறனே படங்களில் டம்மு டம்முன்னு அந்த ஃபுட்பாலில் விளாண்டு தான் இன்னைக்கும் கிக் அடிக்கிறேன் படத்தில்.
இந்த பேக் கிக்குன்னு சொல்ற கூட எதனால, பின்னாடி கிக்குங்கிற எதனால அங்கன்னா அந்த ஃபுட்பால் வரும்போது பட்டுன்னு அடிச்சு கோல் கொளுத்தும் போய்கிட்டே இருப்போம், வந்து அப்படி அடிக்கிறது. இந்த அடிச்சு அடிச்சு பழக்கப்படுறதுனால அவங்க பேசுறாங்க மக்களை. இவங்க அதுக்காக பத்திரிகையில மற்ற கழுதையை உதைக்கிற மாதிரி உதைக்கிறாரு. கழுதை உதை சொன்னா சொல்லிட்டு போறாங்க. நம்மளை படம் ஓடுதா அதுதான் பாருங்க. இவருக்கு சொல்றதுக்கெல்லாம் பண்ண முடியாது. சொல்றதுக்கெல்லாம் ஆடு நாள் ஒருத்தர் தான் இப்படி புத்திக்கிட்டே போனாராம். அதெல்லாம் நான் சொல்ல முடியும். எதற்காக இப்பெல்லாம் பல பிரச்சனை இருக்குன்னு பேச வேண்டிய எவ்வளோருக்கு பேசுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு வந்த அனைவருக்கும் நன்றிகள் இந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அதற்கு முன்னாடி எல்லாரும் அமைதியாக இருக்கணும். நான் பரிசு கொடுக்கிறேன். யார் இந்த ஏன்னா பரிசு பொருட்கள் எல்லாரும் வாங்குறதுக்கு நீங்கள் இருக்கணும். முதல்ல விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் நீங்கள் கைதட்டி உங்களுடைய உற்சாகம் தான் அவர்களுக்கு என்பதை தாழ்மையை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மக்களுக்காக மக்கள் பணி சீரும் சிறப்புமாக நடக்கும்னு சி சேர் அவர்கிட்ட சொன்னேன். ஏனென்றால் முதல் ஈசானி மூலையானா, அதாவது ஜாதகப்படி பார்த்தா ஈசானி மூலையில் ஆரம்பித்தேன், நல்ல மழையோட தான் ஆரம்பித்தேன். நிச்சயமாக மக்களுக்காக மக்கள் பணி மிகப்பெரிய வெற்றி அடையும் என்று நான் சொல்லுகிறேன்.